Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான சாட் ஐட்டம் தான், masala poori recipe. இது நம்ம கடைகளில் தான் நம்ம போய் வாங்குவோம். சுலபமாக வீட்டிலேயே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த masala poori recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நூற்றம்பது கிராம் நான் பட்டாணியை, காஞ்ச பட்டாணியை நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்க தோலெல்லாம் சீச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பட்டாணி நல்லா வெந்து கொடுக்கணும். மசிஞ்சு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு விசில் வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அது வெந்து ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா தயார் பண்ணிடுவோம். இதில் ஒரு நல்லா ஒரு துண் ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. தக்காளியிலே தண்ணி விடும், தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்குள்ளே அஞ்சு விசில் வந்து ஆறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து கொடுத்துருச்சு. தனியாக உருளைக்கிழங்க எடுத்துக்கோங்க. இது நம்ம மசிச்சிடணும். ஆறின உடனே மசிச்சிடணும் உருளைக்கிழங்க. அதே மாதிரி பட்டாணியையும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா மாவாக வெந்துருச்சு. ஒன்றும் பாதியமாக லேசாக மசிச்சுக்கோங்க. அங்கங்கே பட்டாணியும் தென்படணும், அதே சமயம் நல்லா கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி இருக்கணும். ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா விழுது, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதோட பச்சை வாசனை பூரா போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம வந்து பச்சையாகவே சேர்த்துருக்கோம், வெங்காயத்தினுடைய வாசனை இருக்கும். எல்லாம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து கொடுக்கட்டும். அதுலேயே நம்ம மசாலா தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்தால் போதும். இது நம்ம கடைகளில் தான் வாங்கி சாப்பிடுவோம், வீட்டிலே சுலபமாக செஞ்சிடலாம். இது வீட்டில் நம்ம நூற்றம்பது கிராம் பட்டாணி செஞ்சாலே ஒரு ஃபேமிலியே நாலு பேருமே நல்லா சாப்பிட்லாம். உங்களுக்கு கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலானுடைய வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க.
நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே மூடி போட்டிங்கன்னா அந்த ம எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பார்த்திங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பதம் வந்த உடனே நம்ம உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நம்ம எதுக்கு சேர்க்குறோம்னா நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். உருளைக்கிழங்கு இதில் போட்டதே தெரியக்கூடாது, அதுக்காக தான் நல்லா மசிச்சு சேர்த்துக்கிறோம். நல்லா இந்த மசாலாவுக்கு பைண்டிங் கொடுக்கும் நல்லா, அதுக்காக தான். நல்லா கலந்து கொடுத்துட்டு வேக வச்சுருக்கோம் பார்த்திங்களா, பட்டாணி மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம மசிக்கும் பொழுது தண்ணி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் மசிச்சுக்கோங்க. முதல்லயே அதிக அளவு தண்ணி ஊற்றக்கூடாது, தேவைப்பட்டால் மட்டும்தான் தண்ணி ஊற்றணும். நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு தான் மசித்தேன். அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த பட்டாணி வேக போடும்போதேவும் நீங்கள் உப்பு போடணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி லாஸ்ட்டில் உப்பு போட்டுக்கோங்க. பட்டாணி வேக போடும்போதே உப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது நான் கொஞ்சமாக லாஸ்ட்டாக தான் உப்பு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான், தூள் உப்பு கிடையாது, கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். அதனால தான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இந்த அளவுக்கு வரணும். ரொம்ப கொல கொலன்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஆற ஆற உங்களுக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி வராது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் ஆறுனா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா சுடுதண்ணியை சூடு பண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லி இலைகளை தூவிக்கோங்க. இறக்க போகிறப்ப அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா போட்டுக்கோங்க. இந்த சாட் மசாலா சேர்க்கும் பொழுது தான் நம்ம கடைகளில் வாங்குற மாதிரி அதே டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, விட்டுடுங்க. அருமையானது தயாராகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிவிடுவோம். ஒரு பவுலில் கொஞ்சோண்டு பொரி சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளேக்ஸ் கொஞ்சோண்டு பொரிச்சது அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பட்டாணி மசாலாவை ஊற்றிடுங்க. நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளேக்ஸை பொடிச்சு வச்சிரு பொடிச்சு வச்சு சேர்த்துக்கோங்க. அது நம்ம முழுசாக சேர்த்த முதல்ல. இதில் அவங்க வந்து பானிபூரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூரியை நம்ம பிச்சு போடுவாங்க. நம்ம பூரிக்கு பதிலாக வீட்டில் உள்ள கார்ன்ஃப்ளேக்ஸை போட்டிருக்கோம். அது கொஞ்சம் நொறுக்கி சேர்த்துக்கோங்க, முழுசாகவும் சேர்த்துக்கோங்க, ரெண்டு விதமாகவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு கேரட்டு, கொஞ்சோண்டு மல்லி இலை தூவி பரிமாறிட வேண்டியதுதான். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கேரட்டு, மல்லி இலையை தூவி பரிமாறிடுங்க. அருமையான masala poori தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.